அலாமலை இது வங்கியில் போடக்கூடிய அந்த பணத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாமா இல்லை அதை பயன்படுத்தக்கூடாதுன்னா பிற மக்களுக்கு நம்ம ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு அதை வழங்கலாமா அவர்கள் வங்கிகளில் தரக்கூடிய வட்டி பணத்தை வந்து பயன்படுத்தலாமா அப்படி பயன்படுத்தக்கூடாது என்றால் வேறு நபர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு அதை வந்து தர்மமாகவோ அல்லது ஒரு உதவியாகவோ கொடுத்து விடலாமா என்ற அடிப்படையில் அந்த கேள்வியை கேட்குறாங்க இன்றைக்கு உள்ள கால சூழலில் இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது ஏனென்று சொன்னால் பொதுவாக எல்லோருமே அதிகமாக வங்கிகளோடு தொடர்புடையவர்களாக தான் இருக்கிறோம் யாருமே வங்கியில் அக்கௌண்ட் இல்லாதவர்கள் என்பது ஒரு சொற்பமானவர்கள் தான் அப்போ அதிகமாக எல்லா குடும்பத்தினர்களுமே வங்கிகளில் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்களா அதுவும் இப்போ வந்து தாய்மார்களுக்கு வங்கியில் அக்கௌண்ட்டு ஓபன் பண்ணாலுங்களெல்லாம் இன்றைக்கி ஓபன் பண்ணிட்டாங்க இப்போ வந்து என்ன விளங்குது பட் இன்னைக்கு உள்ள கால சூழலில் வந்து அக்கௌண்ட் இல்லாதவர்கள் பேங்கில் அக்கௌண்ட் இல்லாதவங்க யாருமே கிடையாது அந்த மாதிரி ஒரு சூழலில் போயிட்டோம் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இப்போ இந்த மாதிரி நிலையில என்ன ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த நாம் கொடுக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய அசல் தொகையோடு சேர்த்து வங்கியில இருந்து என்ன செய்கிறாங்க வட்டி பணமாக சில தொகைகள் வந்து ஆட் ஆகும் அந்த மாதிரியான வட்டி பணங்கள் வந்து கூடுதலாக வரும் பொழுது அந்த பணத்தை ஒரு முஸ்லீம் பயன்படுத்தலாமா கூடாதா இதுதான் அந்த சகோதரருடைய கேள்வி ஒருவேளை அது பயன்படுத்த என்றால் அதை வேற ஒரு நபருக்கு உதவியாக கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வியையும் கூடுதலாக அந்த சகோதரர் கேட்டிருக்காங்க இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரையிலும் மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது வட்டி குறித்து மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை நாம் அனைவரும் உணர்ந்துதான் வைத்திருக்கிறோம் அல்லாஹுரபுல் ஆளுமின் திருமறை குரான்லேயே வட்டியை குறித்து கடுமையாக எச்சரித்திருக்கிறான் வட்டி என்பது தெளிவான ஹராம் என்பதை அல்லாஹுரபுல்லாலுமின் திருமறை குரான்லேயே நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான் எடுத்துரைச்சிருக்கிறான் இன்னும் சொல்ல போனா வட்டி வாங்குவது வந்து எவ்வளவு பெரிய குற்றம் அல்லாஹிடத்திலும் போர் பிரகடனத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்ற அளவுக்கு அல்லாவு இடத்தில் ஒரு நிகரான ஒரு பாவமாக அல்லாஹுடைய மார்க்கம் இது கடுமையாக எச்சரிக்கிறது வட்டி வாங்குபவர்களுக்கு நிரந்தர நரகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எப்படி சிறுக்கு வைத்தவர்களுக்கு நிரந்தர நரகம் என்று மார்க்கம் சொல்லுதோ அதே மாதிரி ஒரு பாவமாக யார் வட்டி வாங்கி சாப்பிடுறாங்களே அந்த வட்டி வாங்கக்கூடியவர்களுக்கு நிரந்தரமான நரகம் அவங்க நிரந்தரமாக இருப்பாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லா என்ன செய்யறான் கட்டுமையாக எச்சரிக்கிறான் இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் சொல்லலாக அழகி வசலம் அவங்க சொல்றாங்க ஆக்கில ரிபாவ மூக்கிலி பகு சாகிதைகி வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் வட்டியை எழுதுறாங்களே எழுத்தர்கள் அந்த எழுதுபவர்களையும் அதுக்கு ரெண்டு பேர் சாட்சியா இருப்பான் பாத்தீங்களா அவனையும் அல்லாஹுடைய ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள்

இந்த இடத்துல இதை கவனிக்கணும் சில பேர் சொல்லுவாங்க வட்டி வாங்குறது தான் குற்றம் வட்டி தொழில் அதுதான் குற்றம் நம்ம சில கஷ்டங்களுக்காக சில சூழலுக்காக அதுக்கு போய் நம்ம போய் அவன்கிட்ட அடமானமாக வச்சு சில உதவிகளை பெறுறது வட்டி பொருளை வந்து அவன் தர்றதை வந்து வாங்கிக்கிறது இதெல்லாம் வந்து தப்பு கிடையாது அந்த வட்டியை வைத்துக்கொண்டு கொண்டு பொருளாதாரத்தை சுரண்டுறாங்க பாத்தீங்களா வட்டி தொழில் செய்றாங்க பாத்தீங்களா அதுதான் குற்றம் அந்த இடத்துல ரசூல் சலாசன் இதை சொல்கிறாங்க எதையெல்லாம் சாபத்துக்குரிய காரியமாக ஹதீஸ்ல வருது அல்லாஹுடைய ரசூல் சரலாலிசம் அவர்கள் எதையெல்லாம் சபித்திருக்கிறாங்க வட்டி வாங்குபவரையும் சபிச்சாங்க வட்டி கொடுக்கிறான அந்த வாங்குறவன்ட்ட போய் கொடுக்கிறான் பாத்தீங்களா அவனையும் சபித்தார்கள் வட்டி எழுதுறார்களே அந்த அவனையும் சபித்தார்கள் அதுக்கு சாட்சியா இருந்தா பாத்தீங்களா வட்டி வாங்குறதுக்கும் கொடுக்கறதுக்கும் சாட்சியா வச்சிருப்பாங்க இல்ல அவனுக்கும் அல்லாவுடைய லானு திறங்குதான் அப்ப அப்படிப்பட்ட அளவுக்கு அல்லாவுடைய ரசூல் சல்லாஹ் இஸ்லாம் அவங்க சபித்திருக்கிறார்கள் என்றால் இப்போ எவ்வளவு பெரிய அல்லாஹுடைய லாயனத்துக்குரிய காரியங்கள் விளங்குது பாருங்க வட்டி என்பது லயணத்துக்குரிய காரியம் அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஒரு முஸ்லீம் நெருங்கலாமா ஆனால் இன்னைக்கு பார்க்குறோம் இதையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் முஸ்லீம்களில் பலர் இந்த மாதிரி வட்டியை நோக்கி பயணிப்பதை பார்க்குறோம் எதற்கெல்லாம் பயணிக்கிறாங்க ஒரு வீட்டில் ஒரு பொருள்கள் வாங்குறதுக்கு அதாவது இந்த உலகத்தினுடைய செல்வங்களை பெருக்கிக் கொள்வதற்கெல்லாம் வட்டி வாங்குறாங்க என்னப்பான்னு கேட்டால் ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கு வட்டிக்கு போய் ஃப்ரிட்ஜ் வாங்குறது வட்டிங்கிற பேரில் வாங்க மாட்டாங்க வட்டியோடைய வாட அதில் இருக்கும் இன்ஸ்டால்மெண்ட்டு சொல்லுவாங்க ரெடி கேஸ்டாக வாங்கும் போது ஒரு தொகை இருக்கும் அதுக்கு நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கினீனா தவணை முறையில் வாங்கினீங்கன்னா அதுக்கு வேற ஒரு தொகை நினைஞ்சிருப்பான் கூட்டி வச்சுருப்பான் இவங்களுடைய மோகம் என்ன நம்ம வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வேணும் நம்ம வீட்டுக்கு வாஷிங் மிஷின் வேணும் நம்ம வீட்டுக்கு நம்ம இப்போ தான் ஏசி வாங்குறது கடுமையான வெயில் அவரை இருக்குது வெப்பத்தை தாங்க முடியல ஏசி வாங்கணும் என்ன செய்யலாம் இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்குறேங்கிறான் அது ரெடி கேசோ அது அதிக தொகையோ அதெல்லாம் பார்க்க கூடாது அது வட்டி கலந்துருக்கோ வட்டி வாடகை இருக்குதோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை எதையும் பொருட்படுத்துறது இல்ல போய் என்ன செஞ்சது வாங்கிடுறது கேட்டால் சில பேர் என்ன சொன்னா ஜீரோ பெர்சன்டேஜிங்க வா அதையும் யோசிக்கிறது கிடையாது ஜீரோ பெர்சன்டேஜ் வட்டிங்கிறது வந்து இந்திய நாட்டிலேயே ரிசர்வ் பேங்கால் தடை செய்யப்பட்டிருக்குது இந்திய நாட்டில் அதிகாரப்பூர்வமாக ஜீரோ பெர்சன்டேஜ் வட்டின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வர்றான்னா அது மக்களை ஏமாற்றத்துக்குரிய வார்த்தைன்னு புரிஞ்சுக்கிறணும் ஏன்னு கேட்டால் இந்திய நாட்டு அரசாங்கத்தில் அடிப்படையிலே எனக்கு வந்து அது அப்படி செய்ய முடியாது ரிசர்வ் பேங்கில் கூட அது என்ன செய்யப்பட்டிருக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது அப்படி இருக்கும்போது எப்படி செய்கிறாங்க அதை நம்ம வேறு வகையில் அதற்கான பொருளாதாரத்தை வாங்கிக்கிடுவாங்க வெளியில் என்ன செய்வாங்க நீங்கள் வட்டியே கிடையாது ஏன்னா அது முஸ்லீம்கள் வட்டி ஹராங்கிறதுனால அது வாங்க மாட்டாங்க என்பதற்காக அவங்களை ஏமாத்துறதுக்காக அல்லது வட்டியை வந்து பல மக்கள் வெறுக்கிறாங்க என்பதற்காக அது வந்து என்ன பர்சன்டேஜ் போட்டுக்கிட்டு இங்கிட்டு வந்து நாங்க டாக்குமெண்ட் சார்ஜு சர்வீஸ் சார்ஜிங்கிற பேர்ல பல பேர் என்ன செய்வாங்க பொருளாதாரத்தை வாங்கிக்கிறாங்க அவனுக்கு கணக்கு காட்டும் போது அது நாங்கள் வட்டிக்கு பதிலாக இதை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க ஜீரோ பெர்சன்டேஜ் எல்லாம் கிடையாது மக்களுக்கு தான் நாங்கள் வியாபாரத்துக்காக ஜீரோ பர்சென்ட் காட்டுறமே தவிர உண்மையில் ஜீரோ பெர்சன்டேஜ் இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட்டை சொல்லிக்கிறோம் ஆனால் மக்கள்கிட்ட சொல்லும்போது என்ன செய்வான் ஜீரோ பிரச்சனை வச்சுக்கோ இப்போ இதையெல்லாம் யோசிக்கா முஸ்லீம் சமுதாயத்தில் பல மக்கள் என்ன செய்கிறதுன்னா உடனே போய் அப்படியே விழுந்துறது என்ன காரணம் நம்முடைய வீட்டில் வந்து பொருள்களை பெருக்கிக்கிறணும் என்ன பைக் வாங்கன்னு கார் வாங்கணும் எல்லாத்துக்கும் என்ன செய்யலாம் எல்லாமே வட்டியில் போய் விழுகிறது இப்படியான ஒரு நிலையை பார்க்குறோம் சில பேர் போய் நகைகளை போய் அடமானம் வைக்கிறது அடமானம் பொறுத்தவரைக்கும் மார்க்கத்தை தடுக்கப்பட்டது கிடையாது வட்டிக்கு போய் அடமானம் வைக்கிறான் இன்னைக்கு அடகு கடையே எது எல்லாம் இன்னைக்கு வட்டி இல்லாம அடகு தொகை கொடுக்குறான் ஒரு பொருளை அடமானம் வச்சாலே அதுக்கு வந்து ஒரு தொகையை கொடுக்குறான்னா எல்லாமே வட்டிதான் இஸ்லாம் அவர்கள் அவர்களுடைய காலத்துல அன்றைக்கு அடமானம் வைத்தார்கள் சில பொருள்களை அவங்களுடைய போர் கவசங்களை அது மாதிரியான சில பொருள்களை எல்லாம் அவங்க வந்து அடமானம் வைத்தார்கள் அதை மீட்க முடியாத நிலையிலேயே மரணித்தார்கள் ஹதீஸ்ல பார்க்குறோம் அடமான ஒரு பொருளை கொடுத்து விட்டு குறிப்பிட்ட தவணைக்கு பிறகு அந்த பொருளை பெற்றுக் கொள்வது அந்த பொருளாதாரத்தை கொடுத்துட்டு எந்த பொருளாதாரத்தை ஒரு பொருளை கொடுத்துட்டு வாங்கணுமோ அதே பொருளாதாரத்தை திருப்பி கொடுத்து விட்டு அந்த பொருளை பெற்றுக்கொள்வது கொள்வது மார்க்கெட் தவறு என்ன செய்வாங்க இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் அந்த காசை திருப்பி கொடுத்துட்டு அதே காசை திருப்பி கொடுக்குறோம் அதை விட நீங்க எத்தனை மாசத்துக்கு வாங்கிருக்கே ஒரு ஒரு பெர்சென்டேஜ் வட்டியை என்ன செய்வான் திருப்பி கொடுக்கும்போது அதை விட கூடுதலான தொகையை கொடுத்து விட்டு நம்மளுடைய பொருளை வாங்குறோம்னா இது வட்டி கடமான வைக்கிறது இப்படி வட்டிக்கு இன்னைக்கு அதிகமாக நகையே வந்து அடமான வைக்கக்கூடிய நிலை எல்லாம் இன்றைக்கு முஸ்லிம் பெண்கள்டும் இருக்குது இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதாச்சு வட்டிக்கு பொருளை வாங்கினாலும் சரி எவ்வளவு பெரிய வீட்டை கட்டினாலும் சரி அல்லாவுடைய லயணத்துக்குரிய காரியத்தை செய்து விட்டால் அல்லாவுடைய ரகமத்து கிடைக்குமா நிம்மதி இருக்குமா அதுல நாம் செய்தது அல்லாவுடைய லயனத்துக்குரிய காரியமா இருக்குது வட்டிக்கு அடமான வச்சு ஒருத்தர் வியாபாரத்தை தொடங்குறான்னு வச்சுக்கிறேன் வியாபாரத்தை தொடங்குறான் அந்த அந்த வியாபாரத்தின் மூலமா பெரிய பொருளாதாரம் வருதுன்னு வச்சுக்கிறேங்க அந்த பொருளாதாரத்தை வைத்து நிம்மதி கிடைக்குமா நிம்மதி எங்க கிடைக்கும் ஒரு ஒருத்த வந்து வருமானம் பாக்குறான்னா வருமானத்துக்குள்ள ஒருத்தனுக்கு எதுங்க தேவை அந்த வருமானத்தின் மூலமாக அவனுக்கு நிம்மதி வேணும் மன நிம்மதி அடையும் கோடி கோடிஸ்வரனா இருக்கான் ஒருத்த கோடி கணக்கில் காசு கொட்டுது வாழ்க்கையில நிம்மதியே இல்லை கஷ்டமாவே இருக்கிறான் ஏதோ ஒரு வாழ்க்கையில் இழந்த மாதிரியே இருக்கிறான் ஒரு பரபரப்பான வாழ்க்கையாவே இருக்குது அவனுக்கு மன மன உளைச்சலாவே இருக்கிறான் இதுக்கு அவன் அந்த கோடி கோடியை வச்சுக்கிட்டு அவன போய் கேட்டோம்னா சொல்லுவான் அந்த கோடியை நீங்க எடுத்துக்கிருங்க எனக்கு நிம்மதி இருந்தா போதும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மலை மலையாக நினைச்சு அங்கிருந்து இமயமலைக்கு அங்கேயும் தேடி அலைகிறான் ஏன்பா எங்கப்பா இப்படி வந்து இவ்வளவு இப்படி கோடிஸ்வரன் சொறன் நீ அங்க இங்கேயும் ஓடுற இங்கேருந்து இருந்து அங்க இங்கே இங்க அந்த மலையில ஏறுற என்னப்பான்னு கேட்டா எல்லாம் அந்த உலகத்துல எல்லாம் எனக்கு கிடைத்து விட்டது அந்த அமைதி கிடைக்கவில்லை நிம்மதி கிடைக்கல மனசுக்கு நிம்மதி கிடைக்கலங்கிறான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் எவ்வளவு நம்ம பெருக்கினாலும் அது இறைவன் அனுமதித்த வகையில் இருந்தால்தான் அங்கே நிம்மதி கிடைக்கும் அல்லாத தடுத்த வகையில் வட்டி கடமான வைக்கிறீங்க மார்க்கத்துக்கு முரணான அடிப்படையில் பொருளாதாரத்தை நம்ம திரட்டணும் சொன்னால் அதன் வை அதை வைத்துக்கொண்டு எத்தனை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டினாலும் சரி எத்தனை பில்டிங் நீங்கள் வியாபார ஸ்தலத்துக்கு நீங்கள் அதிபதியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பங்களாவுக்கு முதலாளியாக இருந்தாலும் சரி அதில் நிம்மதி இல்லை என்றால் அவ்வளவும் இருந்து என்ன பிரயோஜனம் அப்போ நம்ம நான் என்ன பார்க்கணும் வட்டி என்பது அல்லாஹுடைய லயனத்துக்குரிய காரியம் ரசூல்லா சல்லா அலிஸ்லாம் அவர்களே அல்லாஹ்வுடைய சாபத்தை கேட்டு இருக்கிறாங்க இந்தந்த நபர்கள் மீது குறிப்பிட்ட ஹதீஸ்ல வருது என்று பார்க்கும் போது எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கு இதில் பக்கம் இந்த வாசல் பக்கம் நிலையலாமா ஒருத்தன் நிர்பந்தத்தின் அடிப்படையில் செய்கிறான்னு சொன்னா அது வேற விஷயம் நிர்பந்தம்ங்கிறது என்ன இதை செய்யவில்லை என்றால் உயிர் போய்விடும் அது நிர்பந்தம் ஒரு ஆப்ரேஷன் அந்த ஆப்ரேஷன் தான் உயிரை காப்பாற்ற முடியும் நிலை அந்த நிலையில கூட போய் உடனே போய் வட்டி வாங்கிடலாமான்னு கேட்டா வாட்டி வாங்கக்கூடாது எப்ப வாங்கலாம் சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்டு பார்க்குறான் எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க வேற வழியே இல்லை இங்க தான் இந்த மாதிரி அடமானம் தான் வட்டிக்கு உதவி தான் உதவி கிடைக்குங்கிற ஒரு நிலை உயிரை காப்பாற்ற முடிங்கிற நிலை ஏற்படும் நிர்பந்தத்துக்கு உட்பட்டால் மட்டுமே மார்க்கத்தில் சில நேரங்களில் இது அனுமதிக்கப்பட்டது இப்ப பன்றி இறைச்சி எல்லாம் ஹராமாக்கியிருக்கிறான் ஆனால் பன்றியரை சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியுங்கிற ஒரு ஊர்ல போய் மாட்டிக்கிட்டே வச்சுக்கிங்க அந்த ஊர்ல எல்லா உணவுமே பன்றி இறைச்சின்னு வச்சுக்கிறேன் வேறு வழியே இல்லை இது சாப்பிட்டாதான் உசுர் வாழ முடியும் அந்த நிலையில அல்ல என்ன சொல்றான் நிர்பந்திக்கப்பட்டவரை தவிர அதே வசனத்திலேயே சொல்லிடுறான் இப்போ இதுதான் நிர்பந்தம் நிர்பந்தங்கிற பேரில் எனக்கு ஏசி இல்லாம இருக்க முடியல ரொம்ப வெயிலா இருக்கு இல்லைன்னா ரொம்ப செத்து செத்து போயிடுவோமா ஏசி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களை செத்து போயிட்டாங்களா ஏசி வாங்குறதுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கும் நம்மளுடைய இந்த உடலை சோம்பலாக்குவதற்கு இதுக்கு என்ன செய்யறாங்க நிர்பந்தங்கிற பேரில் போகலாமா இந்த மாதிரியான விஷயங்களிலும் நம்மளுடைய ஒரு பெட்டி கடை இருக்குதுன்னா அந்த பெட்டி கடையை பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆக்குறதுக்கு என்ன செய்யறாங்க போய் வட்டிக்கு போய் வாங்குறதெல்லாம் பார்க்குறோம் இந்த மாதிரியாக வட்டியில் எந்த வகையில் போய் வாங்கினாலும் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது அல்லாஹுடைய வெறுப்புக்குரியது அந்த நேரம் இது மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும் கூட இன்னைக்கு பேங்கில் என்ன பண்ணுறான் அவனே வட்டி பணம்னு போட்டு நீங்கள் போய் கேட்கல நாங்களே தர்றோம் இது வந்து இந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும் அதனால் நாங்கள் தர்றோம் அப்படிங்கிறோம் ஆனால் இதை நம்ம கவனிக்கணும் நம்மளுடைய விஷயம் எதுக்காக பேங்கில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிருக்கோம் நம்ம சேவிங் பண்ணுறதுக்காக சில ஒரு அஃபிசியல் சூழலுக்காக நம்ம என்ன செய்கிறோம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் இப்படி அக்கௌண்ட் ஓப்பன் எந்த நோக்கத்துக்காக ஓப்பன் பண்ணமோ அதுக்கு மட்டும்தான் தான் பயன்படுத்தணும் ஒரு அசல் தொகையை போட்டோம்னா அந்த அசல் தொகையை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டிருந்தோம்னா பிரச்சனை இல்லை அவனே வட்டி தொகையும் தந்தாலும் அதை நம்ம வாங்கினோம் கேட்டால் வாங்கலாமான்னு கேட்டால் அது வாங்கக்கூடாது ஏன் வாங்கவில்லை என்றால் அதை வந்து அவன் குற்றம் பிடிப்பானா அவன் மேலே ஆக்ஷன் எடுப்பானா நம்ம மேலே வந்து வழக்கு தொடுப்பாகல அப்படி இல்லை விஷயமும் கிடையாது வாங்கலைன்னா அவன் கட்டுக்கிற மாட்டான் நீங்கள் எவ்வளவு தொகை கிடந்தாலும் அது வந்து அவங்க என்ன செய்ய மாட்டாங்க ஸ்டெப் நம்ம மேலே ஆக்ஷன் கிடையாது இதனால் நம்ம குற்றம் இந்திய அரசியல் சாசனம் சட்டப்படி நீங்கள் வட்டி பணத்தை எடுக்கவில்லை என்றால் குற்றவாளி என்று கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கா அப்படி இல்லை எடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் கிடையாது அப்போ நம்ம என்ன பார்க்கணும் நம்மளுடைய அசல் தொகையை மட்டும் எடுத்துகிட்டு அதை விட்டுற வேண்டியது தான் இந்த நேரத்தில் தான் என்ன செய்வாங்கன்னா சில பேர் வந்து சைத்தான் அப்படிலாம் நம்மளுடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை போடுவான் சில பேர்களுக்கு எப்படி அவன் நம்மளாக போய் கேட்குறோம் அவனே தான் தர்றான் தரும்போது நம்ம வந்து என்ன செய்வோம் அவனே தரும்போது இப்போ நம்ம எடுக்கலன்னு வச்சுக்கிறோங்க என்ன ஆகும் அவன் எடுத்துக்கிருவான் யார் எடுத்துக்கிறோம் அதிகாரிகள் எடுத்துக்கிருவா இங்கே அவைங்களுக்கு போகிற காசு நம்ம எடுத்துக்கிற போகிறோம் அப்படி போடுவான் எப்படி அதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க வட்டி பணம் ஒருத்தர் வந்து பணம் லட்ச எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கலாம் அது அது உருத்திக்கிட்டே இருக்கும் எப்படி ஆயிரம் ரூபாய் பணம் இருக்குது இதை விட்டோம்னா எவனோ போகிறோம் எவனோ எடுக்கிறதுக்கு நம்ம ஏன் வந்து விடணும் நம்ம எடுத்து யாருக்காவது கொடுத்துற போகிறோம் நம்ம வேற எதுக்காக நல்லதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி செய்தும் போடுவோம் இதெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் ஏன் எச்சரிக்கையா இருக்குன்னு தெரியுமா எவனோ எடுக்கிறானுங்கிறத பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க நம்ம காசை பற்றி தான் நம்ம கவலைப்படணும் இறைவன் நமக்கு தடுத்திருக்கக்கூடிய ஹராமான பொருளாதாரத்தை நமக்கு சொந்தமில்லாத இல்லாத பொருளாதாரத்தை பற்றி நாம் ஏன் கவலைப்படணும் எவன் எடுத்தால் நமக்கு என்ன செய்தான் இப்படிலாம் தூண்டும் போது அது கட்டுப்படலாமா அவன் நமக்கு தந்தாலும் கூட அரசாங்கம் உலகத்தின் பார்வையில் தான் அது நமது தொகை இறைவனுடைய பார்வையில் நமக்கு சொந்தமான தொகையாது அதை எடுத்தாலே அது ஹராம் அது நீங்கள் அதை வெளியில எடுத்து விட்டாலே வாங்கி விட்டீர்கள் என்ற அர்த்தம் அந்த பணத்தை பெற்று விட்டாலே வாங்கி விட்டீர்கள் என்ற அர்த்தம் நான் வாங்கி வேற ஆளு கொடுத்துட்டேன் வேற ஆளு கொடுக்குறீங்க ஒரு ஏழைக்கு கொடுத்துட்டேன் ஏழைக்கு கொடுக்குறதா இருந்தா கூட யாருடைய காசை கொடுக்கணும் அது உங்களுடைய ஹலாலான தான் ஒருத்தருக்கு தர்மம் கூட செய்யலாமா தவிர ஹராமான காசை எடுத்து நீங்க ஏழைக்கு கொடுக்கலாமா நீங்கள் எடுத்து விட்டால் எல்லாம் பதிவு செஞ்சுவானே ஹராமான பொருளாதாரத்தை எடுத்து விட்டார் முடிஞ்சு போச்சே அப்ப இந்த மாதிரியான சூழல் யோசிக்கணும் நம்ம என்ன பார்க்கணும் ஆயிரம் ரூபாய் விடுங்க லட்ச ரூபாய் ஒரு லட்சம் கவர்மெண்ட் தூக்கி தரலாம் நம்ம அசல் தொகையை போக அசல் தொகை போக ஒரு லட்சம் தரம் ஊசி ஆயிரம் சின்ன தொகையா இருக்கும் ஒரு லட்சமே வருதுன்னு வச்சுக்கங்க ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடியே வட்டியாக வந்தாலும் நம்முடைய மனம் ஊசலாட்டம் போயிடக்கூடாது மனம் வந்து மன வச்சு பக்கம் ஆட்டம் கண்ட கூடாது வருவான் இதுலதான் போது நிறைய பேர் விழுந்துடுறாங்க அந்த காசு எடுத்து வேற எதுக்கு பயன்படுத்திடலாமே சில பேர் பத்துவாலும் கொடுத்துருக்குறாங்க சில ஆளுங்கள் எப்படி ஆளுங்களுக்கு போர்வையில் இருந்துக்கிட்டு சில பேர் எப்படி அவன் தர்றான்ல அதை வாங்கி நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த வேணாம் வீட்டில் ஏதாவது கக்குசு கட்டணும்னு சொன்னால் அதுக்கு பயன்படுத்திடுங்க இப்படி கொடுத்துருக்காங்க பத்துவா ஏதாவது வீட்டில் கழிவறை கட்டணுமா அது வந்து கழிவறைங்கிறது என்னது அது மோசமாக அது ஒரு அசுத்தமான விஷயம் தானே அதுக்கு வந்து அதை பயன்படுத்திக்கோம் உங்கள் வீட்டில் உங்களுடைய தேவைக்காக நீங்கள் கட்டக்கூடிய கழிவறையாக இருந்தாலும் அது உங்களுடைய ஹலாலான பணமாக இருக்க வேண்டும் மார்க்கம் அனுமதித்த தொகையில் கட்டினால்தான் அது ஹலால் ஹராமான கழிவறையை கட்டினாலும் அது மார்க்கத்தில் ஹராமான பொருளை யூஸ் பண்ண ஒரு குற்றத்துல அல்ல பிடிப்பான்னு ஒரு அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம இப்படி எல்லாம் சில இடங்களிலே சில பேர் பத்துவா கொடுக்கறாங்கன்னா இதையெல்லாம் நம்பி எடுக்கிறாங்க சில பேர் என்ன செய்யறாங்க நன்மைன்னு கருதி கொடுக்காம சும்மா கொடுங்க தர்மமாக கொடுக்க வேணாம் நன்மை நல்லா நன்மை தர தேவையில்லை எவனோ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த இல்லாதவன யூஸ் பண்ணிக்கணுமே அவனுக்கு கொடுத்துருவோமே தூக்கி நீங்கள் எவனுக்கு கொடுத்தாலும் சரி நீங்கள் நன்மைன்னு கொடுத்தான்னு சொல்லி நன்மை கொடு இல்லாமல் கொடுத்தாலும் சரி நீங்கள் அந்த பணத்தை எடுத்து விட்டாலேன்னு அர்த்தம் அவன்கிட்ட வாங்கிகிட்டு ஹராமான பணம் அடுத்தவன் பணத்தை சம்மந்தம் இல்லாத உங்களுடைய சொந்தமில்லாத பணத்தை அடுத்தவனுக்கு எடுத்து கொடுக்குறது உங்களுக்கு என்ன ரூல்ஸ் எந்த அதிகாரம் இருக்குது மார்க்கத்தில் எங்கேயும் அனுமதி நீங்கள் நான் நன்மை இல்லைப்பா நான் சும்மாவே ஒருத்தவங்க கொடுக்குறேன் சும்மா கொடுக்குறது கூட ஏன் காசு தானே கொடுக்க முடியும் நமக்கு சொந்தமில்லாத இல்லாத காசு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன யாரு உங்களுக்கு இந்த ரைட்ஸ் கொடுத்தா அப்போ மார்க்கத்தில் அனுமதி இல்லாத மிகப்பெரிய ஒரு பாவமான ஒரு காரியம்தான் இந்த வட்டி தொகை என்பது இதில் இஸ்லாமிய சமுதாய விழிப்புணர்வோடு மிக ஜாக்கிரதையாக இதில் கையாள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்